JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கருவழி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சாதாரணமான, ரொம்பவும் காமனான, அதாவது ரொம்ப சர்வசாதாரணமாக யாரை பார்த்தாலும் சொல்லுகிற ஒரே ஒரு காரணமான itching, ஊறல் எடுக்கிறது. இப்போ வந்து ஸ்கின் கிளினிக்னு எந்த கிளினிக் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே மோர் தென் 50% ஆஃப் the பேஷண்டோட கம்ப்ளைண்ட் வந்து ஊறல் தாங்க இருக்கும். எதுக்காக வந்தீங்கன்னா ஊறல் இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, ஒன்று செலக்டிவாக ஒரு சின்ன ஸ்பாட் மட்டும் காப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஜெனரலைஸ்டு ஊறல் இருக்கும், இல்லைன்னா வந்து ஊறல் ஓவர் the external genitalia, இந்த மாதிரி இருக்கிறதாங்க மெயின் கம்ப்ளைண்ட். ஸோ அதை பற்றி நான் டீட்டெயில் விவரங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து தெளிவாக நீங்கள் வந்து ஊறல் எதனால வருது, என்னென்ன டைப் ஆஃப் ஊறல் இருக்குது, அந்த ஊறல் வர்றதுனால என்ன காம்ப்ளிகேஷன், அது எந்த மாதிரி கண்டுபிடிச்சு என்ன நோயின்னு கண்டறிந்து எப்படி வந்து வைத்தியம், அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து itching வந்து காரணம் என்ன, அதாவது எதனால வந்து அது இதாகுது. யூஸ்வலாக வந்து ஸ்கின் வந்து epidermis, dermo epidermal junction, dermis இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நர்வ் ஃபைபர் ரிசெப்டார்ஸ் வந்து இருக்கும். நர்வ் ரிசெப்டார் வந்து ஃப்ரீ நர்வ் எண்டிங் சொல்லுவோம். அதில் வந்து ரெண்டு விதமாக இருக்கும், மைலினேட்டட், நான் மைலினேட்டட். அதாவது மைலினேட்டட்னா மேலே ஒரு ஷீத் மாதிரி கவர் ஆகிருக்கிறது தான் வந்து மைலினேட்டட். யூஸ்வலாக வந்து ரொம்பவே வந்து காமன் வந்து அன்மைலினேட்டட் தான். அந்த மைலின் ஷீத் இல்லாத ஃப்ரீ நர்வ் எண்டிங்ஸ் வந்து ரொம்ப இருக்கும். அதை வந்து டைப் சி ஃபைபர்னு சொல்லுவோம். அந்த ஃபைபர் வந்து அந்த ஸ்டிமுலை வந்து இது பண்ண, அதாவது any change in the environment, cold இருந்தால் அந்த என்வாயர்மெண்ட் சேஞ்ச் இருந்தாலும் அதை எடுத்துட்டு போகும். நம்ம கெமிக்கல் லேசாக நம்ம கையில பட்டா அதை இது பண்ணிட்டு போகும். இப்போ லேசாக கொசு கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு ஃப்ளூயிட் வந்து இது பண்ணும். அது பட்டதுன்னா உடனே அந்த itching பார்த்து வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டிமுலை வந்து ஒரு நர்வ் பாத்வே வழியா அந்த சி ஃபைபர் இருக்கு இல்லையா, அந்த ஃபைபர் வந்து நேராக போகும். ஒரு ஆக்டிவேஷன் சிஸ்டத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணிவிடும். அந்த ஆக்டிவேஷன் சிஸ்டம்ல இருந்து இது வந்து கிரே மேட்டர், ஸ்பைனல் கார்டில் வந்து கிரே மேட்டர், ஒயிட் மேட்டர்னு இருக்கும். அந்த இதுல போய் சினாப்ஸ் ஆகி அங்கே இருந்து அடுத்தது கான்ட்ராலேட்ரல் ஸ்பைனோதாலமிக் ட்ராக்ட் அப்படிங்கிற ஒரு நரம்பு வழியா மூளைக்கு போகும். Fourth ventricle of the brain சொல்லுவாங்க. அதாவது மூளையில வந்து நம்மளுடைய சிஎஸ்எஃப் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க, செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற அந்த ஃப்ளூயிடு வந்து நம்மளுடைய மூளை வந்து நல்ல ஒரு குஷன் லைஃப் எஃபெக்ட் இருக்க மாதிரி, காயம்பட்டா ஏதாவது வைப்ரேஷன் ஆனா அது வந்து காயம்படாம காப்பாத்துற மாதிரி ஒரு சிஎஸ்எஃப் ஃப்ளூயிட் வந்து ஒன்று இருக்கும், ஒரு பேலன்ஸ் இது பண்ற மாதிரி. அந்த ஃப்ளூயிடு வந்து 4 வென்ட்ரிக்கிள் தான் செக்ரேட் பண்ணும். அதுல ஃபோர்த் வென்ட்ரிக்கிளோட பேஸ்ல தான் வந்து அந்த ஈச் சென்டர், ஊரலோடைய மெயின் சென்டர் வந்து அங்கதான் இருக்கும். அங்க இருந்து தாலமஸ் போகும். தாலமஸ்க்கு போன உடனே அது வந்து அங்கிருந்து பெரைட்டல் லோப், அங்க போன உடனே அங்க இருந்து மூளை சொல்லும், ஆமா ஏதோ ஒரு கெமிக்கல் பட்டுருச்சு, உடனே வந்து அந்த இச் பாத்வே ரீட்ரோஸ்பெக்டிவா இது பண்ணி சொரிய சொல்லி ஹேண்டுக்கு வந்து ஒரு பதில் இதை வந்து அனுப்பிவிடும். இதுதாங்க ஒரு இச் பாத்வே. இது வந்து ரொம்ப simple. Type C fibre activation system. அதுல இருந்து திருப்பி வந்து சினாப்ஸ் செகண்டரி நியூரான் ரெண்டாவது ஒரு ஸ்டெப் போகும். அதுக்கப்புறம் வந்து கான்ட்ராலேட்டரல் அடுத்த சைடுக்கு போகும். அடுத்த சைடுல வந்து ஸ்பைனோதாலமிக் ட்ராக்ட், அங்கேருந்து ஃபோர்த் வென்ட்ரிக்கிள் இச் சென்டர் அங்க போகும். அங்கே இருந்து வந்து தாலமஸ்ல இருந்து பெரைட்டல் லோப். இதுதான் வந்து ஒரு ஃபுல் பாத்வே. நம்ம இப்படி தொட்ட உடனே இவ்வளவும் நடந்துருங்க. தொட்ட உடனே இப்போ கொசு கடிக்கிற வச்சுக்கோங்க, ஊறல் இது பண்ணுதுன்னா கொசு கடிக்குது சொரியணும் அப்படின்னா டக்குன்னு இது எல்லாம் போய் பெரைட்டல் லோப்ல ஸ்டிமுலேட் ஆனோடனே அது ரீட்ரோஸ்பெக்டிவா ஒரு சொறி சொறி அப்படின்னு ஹேண்டுக்கு ஆர்டர் கொடுக்கும். இவ்வளோ நடக்குது. நீங்க ஊறல் இது பண்ணி சொரியறதுக்கு இவ்வளோ இது நடந்தாதான் இந்த மாதிரி இதாகும். அதுல ரெண்டு விதமான ஃபைபர் இருக்குங்க. டைப் சி அன்மைலினேட்டட், அதாவது அந்த மேல வந்து ஒரு ஷீத் இல்லாம இருக்கும்ல, மைலின் ஷீத், நரம்பு மேல மூடி இருக்கிற மைலின் ஷீத் இல்லாதது வந்து அன்மைலினேட்டட் சி ஃபைபர். இதுதாங்க ரொம்ப காமன். ரொம்ப ரொம்ப அக்கேஷனலாக ஸ்பெஷல் இதில் வந்து மைலினேட்டட், அந்த ஷீத்து உள்ள ஆல்ஃபா டெல்டா ஃபைபர்னு இருக்கும். அந்த ஃபைபர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சில இடங்கள்ல மட்டும், சில கெமிக்கல் பட்டா மட்டும், அந்த மாதிரி இடத்துல மட்டும் அது வந்து தன்னோட வேலையை வந்து செய்யும். இதை வந்து பேசிக்காக ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எத்தனை விதமான itching, இச்சிங்லேயே வந்து நிறைய டைப் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிசியலாஜிக்கல், நார்மலாகவே என்ன எதுனே காரணமே தெரியாம ஏதாவது ஒரு சும்மா என்வாயர்மெண்ட் இருக்கு பாருங்க, அந்த என்வாயர்மெண்ட்ல சேஞ்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ திடீர்னு கூலா இருந்தா சிலருக்கு வந்து இந்த பனிப்பத்துலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த டெம்பரேச்சர் என்வாயர்மெண்ட் கூலானா அதுக்கே வந்து ஊறல் வரும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நமக்கு வந்து வித்தியாசம் கிடையாது, நம்ம உடம்புல வந்து எந்த நோயும் கிடையாது. இது வந்து due to the change in the environment. இது வந்து பிசியலாஜிக்கல் itching. அதுக்கப்புறம் வந்து பெத்தலாஜிக்கல் itching சொல்லுவோம். பெத்தலாஜிக்கல் இச்சிங்லேயே நிறைய டைப்ஸ் இருக்கு. அதுல வந்து ஒண்ணு உள்ள இருக்க நோய் ஆர்கன் வந்து நோய்வாய்ப்படுறதுனால வரலாம். அப்படி இல்லாம வந்து ஏதாவது கெமிக்கல் வந்து மேல பட்டதுன்னா ஃபோக்கல் itching. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா, அந்த பிந்திலாம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த குங்குமம் வச்ச இடம், விபூதி வச்சது, சந்தனம் வச்சது, கரெக்டா அந்த லோக்கல் பண்ற இடத்துல மட்டும் வரும். அது வந்து ஃபோக்கல் இச். அதுக்கப்புறம் வந்து ஸ்கேட்டர்டு இச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது படுறது ஒரு இடத்துல இருக்கும், ஆனா உடம்பு பூரா. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து கம்பளி பூச்சி சொல்லலாம். கம்பளி பூச்சி விழுந்து ஒரு இடம் தான் இருக்கும், ஆனா உடம்பு பூரா அரிக்கும். அது வந்து ஸ்கேட்டர்டு இச். இந்த ஸ்கேட்டர்டு இச்லேயே செலக்டிவா ஒரு டெர்மட்டோ மட்டும் இருந்தாலும் அது வந்து ரெஃபரல் இச். இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் இச் இருக்குங்க. அப்புறம் வந்து இன்டர்னல் ஆர்கன் பாதிக்கப்பட்டா அதனால வர்ற itching பெத்தாலஜின்னு சொன்னேன் இல்லையா, அதுல வந்து ஹார்மோன், முதல்ல வந்து பேங்க்ரியாஸ் பாதிக்கப்பட்டா டயபெட்டிஸ், டயபெட்டிஸ் வந்தா itching வரும். itching வந்து அது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரலாம், கேண்டிட் இன்ஃபெக்ஷன் வரலாம். மெயினா வந்து லேடிஸ்க்கு வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து எக்ஸ்டர்னல் ஜெனிட்டாலியா வல்வோ வெஜைனைட்டிஸ் சொல்லுவாங்க. அது வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டது வந்து கண்டிப்பா ரொம்ப காமனுங்க. ரொம்ப ஊறல் வந்து பிறப்புறுப்புல வந்து ஊறல் இருந்துகிட்டே இருக்கு, கை எடுக்க முடியாம சொரிஞ்சிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டோட வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அதுவும் உடம்பு பூரா ஊறல் வரும். அதுக்கப்புறம் வந்து ஹைப்போதைராய்டு அண்ட் ஹைப்பர் தைராய்டு ரெண்டுலுமே வந்து ஊறல் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்புறம் வந்து நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட் குறையிறதுனால பிளட்ல வந்து டிசார்டர் இருந்ததுன்னா, ஒன்று வந்து பாலிசைத்தீமியா வீரா அப்படிங்கிற கண்டிஷன், அதாவது நம்மளுடைய ரத்த அணுக்கள் வந்து இருக்க வேண்டிய அளவை விட அதிகமா இருந்ததுன்னா அது வந்து பாலிசைத்தீமியா வீரான்னு சொல்லுவோம். அந்த கண்டிஷன்லயே ஊறல் வரலாம். அதுக்கப்புறம் வந்து அயன் டெஃபிஷியன்சி அனிமியான்னு சொல்லுவோம். அதாவது அனீமியா, ரத்த சோகை. அந்த ரத்த சோகையுமே வந்து அயன் குறைபாடுனால, இரும்பு இது தாது இருக்குல்ல, அந்த குறைபாடுனால வர்ற அயன் டெஃபிஷியன்சி அனிமியால கூட ஊறல் வரலாம். அதுக்கப்புறம் வந்து ஹெப்பாட்டிக் டிஸார்டர்னு சொல்லுவோம். அதாவது கல்லீரல்ல ஏற்படுகிற நோய்கள். அதுல வந்து ஒன்று ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலை சொல்லுவோம் இல்லையா, மஞ்சக்காமாலை வந்தாலே வந்து கண்டிப்பா வந்து ஊறல் தான் முதல்ல. வேற எதுக்குமே அவங்க வரமாட்டாங்க. யூரின் போற கலரை கூட கவனிக்க மாட்டாங்க, ஊறல்னே வருவாங்க முதல்ல. அப்படி யூரின் வரும்போது நம்ம கண்ணை பார்த்தா ஒரு வேளை இதாகி அடுத்து வந்து யூரின் கேட்டு ஹை கலராக போகுதுன்னா அதுக்கப்புறம் நம்ம சீரம் பிலிருபின் டெஸ்ட் பண்ணால் அதில் வந்து ஜாண்டிஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹெப்பாட்டிக்ல வேற கோளாறு இருந்தாலுமே வந்து வர்றதுக்கு ஹெப்பாட்டிக் டிஸார்டர் வந்தாலே வந்து itching வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய கிட்னியில வந்து ப்ராப்ளம் இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து ஊறல் வருங்க. ஃபர்ஸ்ட் சிம்டம் யூரிமியாவோட ஃபர்ஸ்ட் சிம்டமே வந்து, ஆனால் ரொம்ப லேட்டாக தான் வரும். யூரியா வந்து ரொம்ப ஹையான பிறகு தான். ஆனால் அவங்க வர்றதே வந்து மற்றது எல்லாம் அன்னோட்டிஸ் பண்ணிட்டு யூரின் அவுட்புட் குறைஞ்சிருக்கும், அதை இது பண்ண மாட்டாங்க. விக்கல் வந்துகிட்டே இருக்கும், அதை கவனிக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசி ஸ்டேஜில் வந்த மாதிரி யூரிமியா லேட் ஸ்டேஜில் ஒரு சிவியர் இன்டென்ஸ் ப்ரூரைட்டிஸ் சொல்லுவாங்க. அதை வந்து ஊறல் இருந்துகிட்டே இருக்கு, என்ன பண்ணினாலும் சரியாக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டோட வருவாங்க. அப்படி வந்தாங்கன்னா அவங்க வந்து ஏஜ் முதல்ல பாருங்க, அதுக்கப்புறம் வந்து பிளட் யூரியா பாருங்க. கண்டிப்பா வந்து யூரியா லெவல் வந்து கூட இருந்தாலுமே வந்து itching வந்து ரொம்ப வரும். லிவர் பாதிக்கப்பட்டாலும் வரும், கிட்னி பாதிக்கப்பட்டாலும் வரும், தைராய்டு பாதிக்கப்பட்டாலும் வரும், பேங்க்ரியாஸ் பாதிக்கப்பட்டாலும் ஊறல் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து பெத்தாலஜிக்கல் இச்சு, இதெல்லாம் வந்து உள் உறுப்புகள் பாதிக்கப்படுறதுனால வர்றது. ஸோ நம்ம முதல்ல வந்து பிசியாலஜி இருக்கா, இல்லை சாப்பாட்டில் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா, இல்லை மேலே வச்சதுல கெமிக்கல் எதுவும் பட்டதா, இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றா நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து எலிசிட் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு அதனால ஏதாவது காரணம் இருக்கான்னு கண்டறிந்து அந்த மாதிரி காரணங்கள் இருந்ததுன்னா அதை சரி பண்ணினாலே இது வந்து சரியாகும். ஒவ்வொரு சிஸ்டம் பை சிஸ்டமா இனிமேல் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.